அழகு, அறிவு, வீரம் இதெல்லாம் இருந்தால் மட்டும் போதுமா? முதன்மையான குணம் தனக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நல்லது செய்யலைனாலும் கெட்டது நினைக்கக்கூடாது இல்லையா? ஆமாம், அப்படி கெட்டது நினச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கான கதை தான் இது. வாங்க பார்க்கலாம். பத்மாசுரன் அப்படிங்கிற அசுரனை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் திறமையான வீரர், அழகானவர், அறிவானவர், எல்லாத்துலேயும் திறமையானவர். அவருடைய திறமையை பார்த்து எல்லாருமே வியப்படைஞ்சாங்க. அவர் நல்ல முறையிலே அரசாட்சி செஞ்சுட்டு வந்தாருன்னு தான் சொல்லணும். இவருடைய திறமையை பார்த்த சுக்கராச்சாரியாருக்கு ஒரு எண்ணம். சுக்கிராச்சாரியார், ஆமாம், அசுர குல மக்கள் இருக்காங்களே அவங்களுடைய ராஜகுரு. அவருக்கு என்ன எண்ணம் அப்படின்னா, அவருக்கு எப்பவுமே அசுரர்கள் நல்லா இருக்கணும், அசுரர்கள் தான் இந்த உலகத்தை ஆளணும் அப்படின்னா ஆசை. அவங்க தான் ஆட்சி செய்யணும், அவங்க தான் முதன்மையானவங்களா இருக்கணும்னு சொல்லிட்டு பத்மாசுரனுடைய வீரத்தையும் திறமையும் பார்த்து அவருக்கு ஒரு யோசனை வந்தது. பத்மாசுரன் கிட்ட போகிறாரு. நீங்கள் அறிவாக இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க, திறமையாக இருக்கீங்க இல்லையா, அது கூடவே சிவபெருமான் கிட்ட ஒரு வரத்தையும் வாங்கியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எந்த உலகத்துலேயும் உங்களை வெல்றதுக்கு ஆளே கிடையாது, நீங்கள் தான் சிறந்தவராக இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் புகழ்ந்து சொல்லி அவருடைய மனசை மாற்றிடுறாரு. உடனே பத்மாசுரனும் கடுமையான தவம், ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, வாரக்கணக்கு கிடையாது, மாசங்கள் போச்சு, வருடங்கள் ஆச்சு, பல காலநிலை மாற்றங்கள், அது மட்டும் இல்லாமல் பருவநிலை மாற்றங்கள், இது எல்லாத்தையுமே கடந்து பத்மாசுரன் ஒரு ரொம்பவும் கவனமாக அந்த ஒரு கடுமையான தவத்தை மேற்கொள்கிறாரு. அதன் மூலமாக சிவபெருமான் அவங்களுக்கு காட்சியும் தராங்க. சிவபெருமான் கிட்ட இப்போ வரம் கேட்கணும். வரத்தையுமே சுக்கிராச்சாரியார் சொல்லி தாங்க அனுப்பியிருக்காங்க, என்ன வரம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் ஒரு வினோதமான வித்தியாசமான வரம்னே சொல்லலாம். என்ன வரம் அப்படின்னா, பத்மாசுரன் யாரை வந்து தொட்டாலும், அவங்க கையை வச்சு தொட்டாலும், யாரை தொடுறாங்களோ அவங்க அப்படியே பொசுங்கி சாம்பலாகிடணும். இந்த வரத்தை தான் சுக்கிராச்சாரியார் பத்மாசுரனை சிவபெருமான் கிட்ட கேட்க சொல்லியிருந்தாரு. இதே மாதிரி பத்மாசுரனும் சிவபெருமான் கிட்ட வார்த்தை தவறாம வரத்தை வாங்கியாச்சு. வாங்கின கொஞ்ச நாளுக்கு கொஞ்சம் அமைதியா தன் சுயரூபத்திலே இருந்தார். அதாவது தன்னுடைய சுபாவத்திலே இருந்தார். நாட்கள் செல்ல செல்ல இவரை எதிர்த்து யாருமே வரமாட்டுறாங்க. இவர் வாங்கின வரத்தை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. எங்கே தங்களுடைய தலைமையில கையை வச்சு அவங்க பொசுங்கிடுவாங்களோங்கிற பயத்திலேயே யாரும் இவங்ககிட்ட சண்டைக்கே வர்றது கிடையாது. நியாயமான விஷயத்த கூட எதிர்த்து கேட்க மாட்டுறாங்க. இது போதுமே ஒருத்தருக்கு, அதுவும் அசுரங்களோட ராஜா, அவங்களுக்கு யாரும் எதிர்க்கலைங்கிறது ஒரு பெரிய தைரியம், கொஞ்சம் ஆணவம், திமிரு இதெல்லாமும் சேர்ந்துக்குது. நம்ம தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி அரசாட்சி நடக்குது. மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இல்லவே இல்லை. அப்பவே தெரியும் அவருடைய அரசாட்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தேவர்களும் நடுங்குறாங்க, எல்லாருமே பயப்படுறாங்க. தேவர்கள் இத்தனைக்கும் அமிர்தத்தை குடிச்சு சாகா வரம் பெற்றவங்க, அவங்களே பத்மாசுரனை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாரும் சென்று நாரதர் முனிவர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட முறையிடுறாங்க. ஐயா, எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல, இந்த பத்மாசுரன் கிட்ட இருந்து விடுதலை கிடைச்சா போதும், இவரை அழிக்கிறதுக்கு யாரு தான் இருக்கா, யார் இவர்கிட்ட இருந்து எங்களை காப்பாத்துவா அப்படின்னு கேட்குறாங்க.
உடனே அவர் யோசிக்கிறார், அவர் தான் மூன்று உலகத்துக்கும் போயிட்டு வரவராச்சே, அவருக்கு யோசனை வந்தாச்சு. உடனே பத்மாசுரன் கிட்ட போறாரு. பத்மாசுரன் கிட்ட அவர் சுமூகமாக பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. அதாவது உங்களை எதிர்த்து நிற்கிறதுக்கு யார் இருக்கா? சிவபெருமான் தான். அதாவது வரம் கொடுத்தவரால தான் இது பண்ண முடியும். ஆனால் அவர் எப்படி சொல்கிறாருன்னா, உங்களை அழிக்கிறதுக்கு சிவபெருமானால தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை அழுத்தம் திருத்தமாக நிறைய வாட்டி சொல்ல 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 பத்மாசுரனுக்கு என்ன எண்ணம் வந்துருச்சுன்னா, அப்போ சிவபெருமான் நம்மளை அழிக்க போறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். இது வந்துட்டா போதுமே, அவருக்கு அழியா, அதாவது சாகா வரம் தான் வாங்கியிருக்காரு. அதாவது சாகா வரம்னு சொல்ல முடியாது, யார் தலையில வந்து கை வைக்கிறாங்களோ அவங்க இறந்து போயிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வதம். இதை வச்சு சிவபெருமானையும் அழிச்சிட்டா அப்போ நமக்கு சாவு அப்படி, அதாவது இறப்பு அப்படிங்கிறது இருக்காது இல்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. உடனே என்ன பண்றாரு, சிவபெருமானை நோக்கி போறாரு. சிவபெருமானை பார்த்ததும் என்ன பண்ணியிருக்கணும், அவரு வணங்கிட்டு பணிவா இருந்திருந்தா பரவாயில்ல. ஆனா சிவபெருமான் தலையிலேயே கை வைக்க போறாரு. இதுதான் வரம் கொடுத்தவங்க தலையிலேயே கை வைக்கிறது. உடனே சிவபெருமான் என்ன பண்றாரு, அங்கிருந்து எவ்வளோ போராடி பார்க்கறாரு. அப்புறம் அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் மறைஞ்சு இருக்கிற வேண்டிய சூழ்நிலை சிவபெருமானுக்கே வந்துருது. இப்படி மறைஞ்சிருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்றாரு, அவர் வைகுண்டத்துக்கு போய் திருமால், அதாவது விஷ்ணு பகவான் கிட்ட நடந்ததெல்லாம் சொல்றாரு. நீங்க தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சிவபெருமானே விஷ்ணு கிட்ட கேட்கிறாரு. உடனே சிவபெருமான் என்ன பண்றாரு, சரி நான் ஒரு யோசிச்சு இதுக்கான முடிவை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, மோகினி அவதாரம், அதாவது அழகிய பெண் உருவத்துல இந்த பத்மாசுரன் முன்னாடி போய் நிற்கிறாரு. பத்மாசுரனுக்கு இந்த மோகினியை பார்த்ததும், அதாவது அந்த பெண்ணை பார்த்ததும் ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. என்னடா இது, இவ்வளோ ஒரு அழகான பெண்ணா, இதுக்கு முன்னாடி இந்த பெண் நம்ம பார்த்ததே கிடையாது, எந்த உலகத்துல இருந்து வந்திருக்கோம் இந்த பெண் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு யோசனை. இந்த பொண்ணு எங்க இருந்துப்பா வந்திருக்கோம், இவ்வளோ அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பெண்ணிடம் போயிட்டு கேட்குறாரு, நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம், நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மோகினி என்ன சொல்றாங்கன்னா, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பம்தான், ஆனால் ஒரு சங்கடம் இருக்கே அப்படின்னு. சங்கடமா என்ன, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, நான் இந்த எல்லா உலகத்துக்கும் நான் தான் ராஜா அப்படிங்கிற யாருடைய எதிர்ப்பும் கிடையாது. ஆனால் நான் என்னுடைய தந்தைக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், அந்த சத்தியம் தான் என்ன உங்களை திருமணம் பண்ணிக்க விடாம தடுக்குது அப்படின்னு சொல்றாரு. சத்தியமா, என்னவா இருந்தாலும் சொல்லுங்க, அதை என்னால் கண்டிப்பா செய்ய முடியும், எனக்கு உங்க கூட வாழ்ந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மோகினி கிட்ட சொல்றாரு. உடனே மோகினியும் தந்திரமா சொல்றாங்க, அதாவது நான் ரொம்பவும் திறமையா நடனம் ஆடுவேன், என்னை யாராலையுமே போட்டியில ஜெயிக்கவே முடியாது, என் கூட என்னை விட திறமையா யார் நடனம் ஆடி என்னை ஜெயிக்கிறாங்களோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு எங்க அப்பாவுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க மோகினி உருவத்துல இருக்க விஷ்ணு பகவான். உடனே பத்மாசுரனுக்கு தெரியாதுல்ல இது விஷ்ணுவோட தந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரின்னு சொல்லிடுறாங்க. போறாங்க, ஒரு நடனம் ஆடக்கூடிய இடத்துக்கு போறாங்க. அங்க வந்து வந்து ஆனால் பத்மாசுரனுக்கு நடனம் ஆட தெரியாது, மோகினி தான் சொல்லித்தராங்க. இவர் ஆட தெரியாமல் தப்பு தப்பாக ஆடுறாரு. ஆனாலும் மோகினி வந்து ஆஹா ஓஹோன்னு புகழ்றாங்க. என்ன ஒரு அற்புதமான நடனம், இந்த மாதிரி ஒரு கலையை நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, இவ்வளோ சீக்கிரம் யாராலையுமே கற்றுக்க முடியாது, அவ்வளோ திறமையாக ஆடுறீங்க அப்படி இப்படின்னு இல்லாத பொல்லாத பொய் பொய்யா சொல்கிறாங்க. ஏன்னா அவர் நல்லா ஆடவே இல்லை. இதானால் இந்த பத்மாசுரனுக்கு என்ன ஆச்சுன்னா, ஓ நம்ம அவ்வளோ அழகாக ஆடுறோமா, நம்ம தான் திறமையானவராச்சே, இந்த எல்லா உலகத்துக்கும் நம்ம தான் ராஜா, நம்மளை யாராலையும் எதுலையுமே எதிர்த்துக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சின்ன தலைக்கணமே வந்துருச்சு இந்த நடனத்தில் கூட. உடனே அவர் பாட்டுக்கு ஆடிக்கிட்டே இருக்காரு. இப்போ அந்த நடனத்தில் வந்து மோகினி தானே சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ என்ன அந்த ஆர்வத்தில் அவர் என்ன பண்ணுறேனே தெரியாத ஒரு சூழ்நிலையில் அவ்வளோ ஆர்வமாக ஆடிக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஆடும்போது மோகினி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நடனத்தில் வந்து கையை எடுத்து தலை மேலே அவர் தலை மேலே அவரே அவர் கையை வைக்கிற மாதிரி ஒரு பாவனையை செஞ்சிடுறாங்க. அவரும் பத்மாசுரனும் தன்னை அறியாமல் தன் கையை எடுத்து தான் தலை மேலேயே வச்சிடுறாரு. வச்சதுதான் தாமதம். உடனே அவர் பொசுங்கி சாம்பலாயிடுறாரு. அவ்வளவுதான். மோகினி ரூபத்தில் வந்தவங்க பத்மாசுரனை அழிச்சாச்சு. இப்போ எல்லா உலகத்தில் இருக்கவங்களுக்கும் விடுதலையும் கிடைச்சாச்சு. இதுதான் பத்மா. தனக்கு கிடைச்ச வரத்தை வச்சு அவரும் சந்தோஷமாக இருந்து மற்றவங்களுக்கும் அவரால் முடிஞ்ச உதவியை செஞ்சுருக்கலாம். அப்படி இல்லைன்னா சிவபெருமானையாவது தொந்தரவு செய்யாமல் இருந்திருக்கலாம். வரம் கொடுத்தவங்க தலையிலே கையை வச்சதோட பிரதிபலனை தான் இப்படி பார்க்குறோம். ஆமாம், எப்போவுமே செய் நன்றி மறத்தல் கூடவே கூடாது. நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்யலாமே தவிர எப்போவும் மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கவே கூடாது. அது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் எப்படியும் அதோட வேலையை காட்டிடும்.